கண்ணியத்துக்குரியவர்களே, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அர்-ரஜுலு அலா தீனி ஹலீலிஹி. உங்களோட மகன் எப்படிப்பட்டவன் என்று உங்களுக்கு விளங்கிக் கொள்ளணுமா? உங்களோட மகனுடைய நண்பர்களை கொஞ்சம் தேடுங்க, உங்களுடைய மகனுடைய கூட்டாளிமார கொஞ்சம் தேடி பாருங்க. எப்படிப்பட்ட கூட்டாளியோட உங்களோட மகன் சேராருன்னு பாருங்க. அந்த கூட்டாளி கிட்ட இருக்கிற தன்மை நீங்க விளங்குங்க. உங்களோட கூட்டாளி, உங்களோட மகனுடைய நண்பனிடத்துல என்ன தன்மை இருக்குதோ அந்த தன்மை தான் உங்களோட மகன்கிட்ட இருக்கும் என்றதை நான் சொல்லல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு செய்யக்கூடிய ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, எங்கட மகன் கெட்டு போறதுக்குரிய காரணம் அதுதான். வீட்டுக்குள்ள வீட்டு சூழல் நல்லா இருந்தாலும் வெளியில போயிட்டு சேரக்கூடிய நண்பர்களோடு சேர்ந்து எங்கட வாலிபர்களும் இன்று மாறிட்டாங்க. இன்னைக்கு மஸ்ஜிதோட அல்லாஹ்வுடைய பயத்தோட இருக்கக்கூடிய வாலிப சமூகத்தை நாம் தேடுவது மிக அரிதாக மாறிவிட்டது, மிக அரிதாக மாறிவிட்டது. ஈமானை தொலைத்த ஒரு சமூகமாக மாறிவிட்டது. இன்றைக்கு நவீன உலகம் நவீனம் நவீனம் என்பதாக ஐயாமுல் ஜாகிலியாவை விடவும் மோசமான ஜாகிலியத்திலே வாலிபர்கள் மாறிவிடுகிறார்கள். இன்று கலிமா சொன்ன பெற்றோர்களுக்கு பிறந்தவர்கள், கலிமா சொன்னவர்கள் காதிலே தோடோடு திரிகிறார்கள். முஸ்லீம் காது குத்தி இருக்கிறார்கள். இவர்கள் முஸ்லீம் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். பாவம் இந்த வாலிபர்கள். காது குத்துறது என்ன அர்த்தம் தெரியுமா? ஒருவர் காது குத்தி இருக்கிறாரே, இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? ஆஸ்திரேலியாவுல காது குத்தியவர்களை பார்த்தால் ஓரின திருமணம் செய்து கொண்டவர்கள் அவர்கள். அவர்கள் ஒரு ஆண் காது குத்தி இருந்தால் அவருடைய அதே இனத்தை சேர்ந்தவரை திருமணம் முடித்திருக்கிறார் என்றது அர்த்தம். பார்ப்பவர்கள் விளங்கிக் கொள்வார்கள், இன்னார் இப்படிப்பட்டவர் என்பதாக. கழுத்திலே மாலையோடு இருக்கக்கூடிய ஆண்களை கண்டால் அதுவும் அதே அடையாளம். இங்கிருந்து சொல்ல முடியாது, அதே அடையாளம் தான் அதுவும். வெக்கம் கெட்ட நிலைமையிலே காதுகளிலும் கழுத்துகளிலும் தோடோடு திரிகின்ற ஒரு சமூகமாக மாறிவிட்டது. வெள்ளி மோதிரம் ஒன்றை அணிவதற்கு மாத்திரம்தான் எமக்கு அனுமதி, அதற்கு மேலே எங்களுக்கு அனுமதி இல்லை. அவரு போடுறார், அவரு போடட்டும், இவன் உடுக்கிறான், அவன் உடுக்கட்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஆடை என்பது ஆடை என்பது நமக்கு ஹலாலான முறையிலே நமக்கு மார்க்கம் இருக்குகிறது, நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. மஸ்ஜிதுக்குள்ளே எவ்வளவு அழகாக இருக்கிறோம், மஸ்ஜிதுக்குள்ளே எவ்வளவு அழகாக இருக்கிறோம்.
ஏன் வெளியில இந்த அழகான உருவத்தை அழகான ஆடையை கொண்டு நிரப்ப முடியாது? கண்ணியத்துக்குரியவர்களே, வாலிபர்கள் இன்றைக்கு மாறுறாங்க. மஸ்ஜிதுக்குள்ள எப்படி இருந்தா வெளியில போக்குள்ள கலிசான் கட்டையாக மாறிடுது. முழங்காலுக்கு மேலே பெண்கள் எப்படி கட்டையாக உடுப்பதை இஸ்லாம் தடுத்து, ஆண்கள் முழங்காலுக்கு மேலே தொப்புளில் இருந்து முழங்காலுக்கு உட்பட்ட பகுதி ஆண்களினுடைய ஔரத்தது, அது திறந்து திரிவது ஹராம், இஸ்லாத்திலே அனுமதி கிடையாது. ஒரு வாலிபர் தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் உட்பட்ட பகுதி, தொப்புளுக்கு மேலிருந்து முழங்கால் முடியுமான வரை, முழங்கால் முடியும் வரையுமான பகுதி முழுமையாக மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். இன்னைக்கு த்ரீ கோட் என்பது உடுக்குறாங்க எங்க சமூகத்தை. கண்ணியத்துக்குரியவர்கள், சில நேரம் அது முழங்காலுக்கு மேலே பைத்திருது, இது ஹராம். விளையாடுறது கொடுக்கிறாங்க, விளையாடுறதுக்கு இஸ்லாத்தில் அனுமதி அப்படி அல்ல. விளையாடுறதுக்கு இஸ்லாத்தில நீங்க விளையாடுற நேரம் ஒரு மாதிரி இருங்கோ, வீட்டுல இருக்கிற நேரம் இன்னொரு மாதிரி இருங்கோ, மஸ்ஜிதுக்குள்ள இன்னொரு மாதிரி இருங்கோ, இப்படின்னு இஸ்லாம் வழிகாட்டல்ல. முழங்காலுக்கு மேல உடுக்கிறத இஸ்லாம் தடை பண்ணி இருக்குது, முழுமையான ஹராம். இத வாலிபர்கள் மாத்துங்கன்னு சொன்னா அவன் கிடக்கிறான். அதெல்லாம் ஒரு பெரிய வேலையா? முழங்காலுக்கு மேல உடுத்துட்டு போனா அது என்ன ஆக போகுது? அடே ஆகிறது இஸ்லாம் ஹராம் என்கிறது. ரசூலுல்லாஹ் ஹராம் பண்றாங்க. ரசூலுல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் ஆயிரம் இல்ல ஒரு லட்சம் தடவையும் லா இலாஹ இல்லல்லாஹ்ண்டா நான் முஸ்லீமும் அல்ல, நான் சொர்க்கமும் அல்ல. முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்வை ஒரு தடவையேனும் சொல்லாவிட்டால் நான் முஸ்லீமாக ஆக முடியாது. முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ன வெறும் கலிமாவா? வெறும் அந்த இருபத்தி நாலு எழுத்துக்களை மொழிவது மாத்திரமா? கண்ணியத்துக்குரியவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது அபூஜஹலும் கூட சொன்னானே. ஒரு நாள் இரவு, ஒரு நாள் இரவு ஆழ்ந்த இரவு, அது காற்று வேகமாக வீசுகிறது, புயல் காற்று வீசுகிறது, குளிர் நடுங்குகிறது. அந்த நேரம் கதவு தட்டப்படுகிறது. அபூஜஹலினுடைய சொன்னாரு மனைவி இடத்திலே, உம்மு ஜமீல் இடத்துல சொன்னாரு, இந்த நேரம் எந்த தேவையுடையவர் கதவை தட்டி என்ன சொன்னாலும் நான் அதை கொடுப்பேன் அவருக்கு என்று சொல்லி கதவை திறக்கிறார். ரசூலுல்லாஹ் இருக்கிறார்கள். என்ன என்று கேட்கிறார்கள். கலிமாவை சொல்லுங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்று சொன்னார்கள். கதவை மூடிட்டு உள்ளுக்குள்ள வந்துட்டாங்க. மனைவி சொன்னாங்க, என்ன சொன்னாலும் சொல்லுவீங்க நீங்களே, வாக்கு மாறிட்டீங்களே. சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை இருக்குது, அது வெறும் வார்த்தையாக மட்டும் இருந்தால் நான் மொழிந்து விட்டு வந்து விடுவேன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது ஒரு வாழ்க்கை திட்டம், ஒரு வாழ்க்கை திட்டம். இதை வாழ வேண்டும், அது என்னால் முடியாது.
அது என்னால் முடியாது. இன்று நாம் எல்லாம் அஃபதுமினூன பிபஅதில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபஅத், யகூதிகளும் அன்றைய காலத்தின் நசாராக்களும் அஃபதுமினூன பிபஅதில் கிதாப், குர்ஆனிலே சிலவற்றை ஏற்றுக்கொண்டார்கள், வ தக்ஃபுரூன பிபஅத், சிலவற்றை நிராகரித்து விட்டார்கள். அதே போன்ற ஒரு சமூகமாக இஸ்லாம் என்ற பெயரிலே கலிமாவை சொன்னவர்களாக இஸ்லாத்திலே சிலவற்றை நாம் எடுத்து நடக்குகின்றோம், சிலவற்றை அதெல்லாம் எங்களுக்கு செட் ஆகாது, அதெல்லாம் எங்களுக்கு சரி வராது. கண்ணியத்துக்குரியவர்களே, சரி வராதண்டா நீங்க இந்த இஸ்லாத்துக்கும் சரி வராது வாப்பா, நீங்க இஸ்லாத்துக்கும் சரி வராது. நீங்க நீங்க இஸ்லாத்தை நிராகரிக்கிற மாதிரி, நீங்க இஸ்லாத்தை வெறுக்கிற மாதிரி, இஸ்லாத்தை நீங்க வெறுக்கிறீங்க, இஸ்லாத்தை நீங்க ஒடுறீங்க, அங்க இஸ்ரேல்காரனுக்கும் யகூதிக்கும் நசாராக்கும் ஏசுறீங்க. என்ன இது? அவனுக்கும் உங்களுக்கும் என்ன மாற்றம் இருக்கிறது? அவன் அழிக்குகிறான், ஆயுதத்தால் அழிக்குகிறான். இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் முஸ்லாமிய சின்னங்களையும் கலிமா சொன்னவர்களையும் ஆயுதத்தால் அழிக்குகிறான். நாம் கலாச்சாரம் என்ற ரீதியிலே இந்த இஸ்லாத்தை நாம் அழித்துக் கொண்டிருக்கிறோம். கலாச்சாரம் என்ற பெயர் ஒன்றை வைத்துக் கொண்டு நாகரீகத்தினுடைய வளர்ச்சி என்பதாக அதற்கு ஒரு பெயரை வைத்துக் கொண்டு நாம் இஸ்லாத்தை அழிப்பது அது நமக்கு விளங்குதில்லையா? கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனது அருமை சகோதரர்களே, எப்பொழுது நாம் இஸ்லாத்தின் பக்கம் நம்மை மாற்றிக்கொள்வது? தொழுகையோடு, இஸ்லாத்தோடு, மஸ்ஜிதோடு உள்ள தொடர்புகள் வாலிபர்களாகிய ஒவ்வொருவருக்கும் எந்த அளவு தூரம் இருக்குகிறது? எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறோம், இருக்கிற மாதிரி இருப்போம், ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு பள்ளியோட போய்த்து செட்டில் ஆகிடலாம், அதுக்கு பிறகு ஒரு நோன்பு வரும். எப்ப நாற்பது நாற்பத்தஞ்சு வயசாகினத்துக்கு பின்னால நோன்பு வரும், அதுக்கு பிறகு அந்த நோன்பு பிடிச்சு கொள்ளுவோம், அதுக்கு பிறகு பள்ளியில போய்த்து தொழுது கொள்ளுவோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ஒரு கேள்வியை வச்சிருக்கிறான். லா தஸாலு கதம அப்தை, ஒரு அடியானுடைய காலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எடுக்க முடியாது, அசைக்க முடியாது, உன்னுடைய வாலிபத்தை நீ எவ்வாறு கழித்தாய் என்ற கேள்விக்கு பதில் சொல்லாமல் கியாமத்துடைய நாளையிலே காலை வைத்த காலை அசைக்க முடியாது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நாற்பத்தஞ்சு வயசுல பதினஞ்சு வயசுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரங்காட்டியும் சுய புத்தி இல்லாமல் வாழ்ந்திருந்தால் பிரச்சனை இல்லை. என் வாலிபர்களாக வாழுகின்ற காலம் சுய புத்தி இல்லாத காலமா? சிந்திக்க தூண்டுகின்ற காலம், எதையும் சாதிக்க முடியுமான காலம், ஊரினுடைய தலையெழுத்தை மாற்ற முடியுமான காலம், பாடசாலையை நிமிர்த்தி நிற்க வைக்கக்கூடிய காலம், இந்த கிராமத்தையே மாற்றக்கூடிய ஒரு காலம் அது.
இந்த காலத்தை நம்மை நாசம் செய்யக்கூடியவர்கள் எடுத்துக் கொள்ளுகிறார்கள். அல்லாஹுவையும் ரசூலையும் ஆகுமான விடயங்களையும் செய்வதை விட்டும் நாம் தூரமாகி விடுகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாலிப சகோதரர்கள் அந்த வாலிபத்தை எடுத்தவர்கள் எவ்வாறு இருந்தார்கள் தெரியுமா? ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே ஒரு வாலிபர், அழகான ஒரு தோற்றமுடைய ஒரு வாலிபர், இவர் மஸ்ஜிதுக்கு வருவார், தீனை படிப்பார், குர்ஆனை படிப்பார், ஹதீஸை படிப்பார், மாலையாகுகின்ற பொழுது வீடு செல்லுவார். இதை அந்த பாதையோரத்திலே இருந்த ஒரு பெண் இந்த வாலிபரை அடைய வேண்டும் என்று ஆசை வைக்கிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு நாள் அவள் நினைத்தது போல் அது நடக்குகிறது. வீட்டுக்குள்ளே எவ்வாறோ பொய் சொல்லி அந்த வாலிபனை அழைத்து விடுகிறாள். அவளும் அழகான பெண். ஆசைக்கு இணங்க நினைக்குகின்ற பொழுது அல்லாஹுடைய ஞாபகம் வருகின்றது, அல்லாஹுடைய பயம் அவனுடைய உள்ளத்திலே வருகின்றது. உடனே நான் இவ்வாறு பாவத்தை செய்ய முனைந்து விட்டேனா என்ற நினைவிலே நடுங்கி மயக்கமுற்று அந்த வீட்டிலே கீழே விழுந்து விடுகிறான் அந்த வாலிபன். அந்த பெண் அந்த ஆணை இழுத்து வெளியிலே போட்டுவிட்டு தூரமாக போட்டுவிட்டு சென்று விடுகிறாள். பாப்பா பாக்குறாங்க, வரல. ஒரு நாளும் வார நேரம் இருக்குது, அந்த நேரம் வரல. பிறகு பார்த்தா வாலிபர் வெளியில இருக்கிறாரே, மயங்கி இருக்கிறாரே. தண்ணி எல்லாம் கொடுத்து எழுப்பி பார்த்தா என்ன நடந்தது மகன்? அவர் சொன்னாரு, இப்படி ஒரு விஷயம் குர்ஆனுடைய ஆயத்து நினைவுல வந்துச்சு, அதோட எனக்கு மயக்கமுற்றுட்டு. என்ன குர்ஆன் ஆயத்து? அதை சொன்ன உடனே திரும்பவும் மயங்குறாரு. மயங்கிய அந்த வாலிபருக்கு தண்ணி அடிக்கிறாங்க, கொடுக்குறாங்க, எதுவுமே இல்லை. அந்த வாலிபருடைய உயிர் அந்த இடத்திலே பிரிந்து விடுகிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா. இரவோடு இரவாக ஜனாசா அடக்கப்பட்டு விட்டது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த செய்தி கேள்விப்படுகிறது. என்ன நடந்தது என்று விசாரிக்கிறார்கள். கபரறைக்கு செல்லுகிறார்கள், மண்ணறைக்கு செல்லுகிறார்கள். அந்த வாலிபன் அடங்கப்பட்டிருக்கின்ற கபரை அடித்து கேட்கிறார்கள், யா ஃபுலான் இப்னு ஃபுலான் வலிமன் காஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான். அல்லாஹ்வுடைய பயத்தால் இந்த பூமியிலே வாழ்ந்து மரணிப்பவர்களுக்கு இரண்டு சுவர்க்கம் இருக்கிறது என்று அல்லாஹ் வாக்குறுதி அளித்திருக்கிறான். உனக்கு கிடைச்சதா வாலிபனே என்று கேட்கிறாங்க. கபரில் இருந்து அசரீத சத்தம் வருகிறது, ஆம், அந்த சுவர்க்கத்தை நான் பெற்றுக்கொண்டேன் என்று அந்த வாலிபன் பேசினான். கண்ணியத்துக்குரியவர்களே, இவ்வாறு ஒரு பாவத்தை செய்கின்ற பொழுது அந்த பயம் நமது வாலிபர்களுடைய உள்ளத்திலே எங்கே இருக்குகிறது? அந்த பயம் ஏன் நம்முடைய உள்ளத்திலே வரவில்லை?
ஏன் நாம் இப்பொழுதிருந்தே மஸ்ஜிதோடு அல்லாஹ்வுடைய பள்ளியோடு தொடர்புடையவர்களாக மாற வேண்டும் என்ற எண்ணம் ஏன் வருவதில்லை? நான் உங்களிடத்திலே கேட்கிறேன். உங்களுக்கு கிரவுண்டை விட, பாதையில் இருக்கிற போக்கை விட, நண்பர்களை விட, நீங்க பார்த்து கொண்டிருக்கிற அந்த போனில் உள்ள காட்சியை விட இந்த மஸ்ஜிதும் அல்லாஹுவும் ரசூலும் தொழுகையும் கேவலமாக மாறிவிட்டதா நமது சமூகத்திற்கு? ஏன் மஸ்ஜிதோடு தொடர்பில்லாமல் இருக்கிறோம்? இதோ இருக்கக்கூடிய மூத்தவர்கள் தான் எப்பொழுதும் இந்த ஊரிலே இருப்பவர்களா? நாளை இந்த மஸ்ஜிதை நீங்கள் நிர்வாகம் செய்ய வேண்டும். இந்த ஊரை நீங்கள் வழிநடத்த வேண்டும். பாடசாலையிலே முன்னிருந்து நீங்கள் பேச வேண்டும். உங்களுடைய பெயர் நல்லவனாக, உங்களுடைய பெயரை சொல்லி, உங்களுடைய வாப்பாட பெயரை சொல்லி, இன்னாருடைய மகன் இன்னான், மாஷா அல்லாஹ், நிர்வாகத்தில் ஒரு நல்ல புள்ள. பாடசாலையில் ஒரு விடயம் வருதா, அவர் ஒரு நல்ல புள்ள, அவரை வைங்க. ஊர்ல ஒரு நல்ல விஷயம் இருக்குதா, மாஷா அல்லாஹ், நல்ல புள்ள, அவரை வைங்க என்ற ஏன் எல்லா வாலிபர்களுக்கும் எடுக்கலாது? அல்லாஹுவை பயந்து கொள்வோம். அல்லாஹ் ஒரு நியமத்தை தந்திருக்கிறான், அல்லாஹ் ஒரு நியமத்தை தந்திருக்கிறான், அதை நாம பயன்படுத்திக் கொள்ளுவோம். எமது சகோதரர்கள் இதோ இந்த வினாடி காசாவிலே, இதோ இந்த வினாடி காசாவிலே எமது சமூகம். ஒரு நாளைக்கு முன்னால் சமூக வலைதளங்கள் தீர்ப்பீர்கள், ஒரு சிறுமி தன்னுடைய சகோதரனை தோளில் சுமந்து அந்த காட்சியை பார்க்கவே முடியாது. கண்ணியத்துக்குரியவர்களும் பெண்களும் கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இடிபாடுகளுக்குள்ளே நசுங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு பாத்ரூம், டொய்லெட் போறதுக்கு கூட இடம் இல்லாத ஒரு நிலைமையாக காசா மாறி இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். அவர்களுடைய சொந்த பூமி, அவர்களுடைய சொந்த பூமி, இஸ்லாத்தினுடைய பூமி. கண்ணியத்துக்குரியவர்களே, அவர்களுக்கு அந்த நிலைமை என்றால் நாம் ஒரு மாற்று பௌத்த சகோதரர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய நமது நாட்டிலே நாம் நிம்மதியாக வாழுகிறோம் என்றால் அல்லாஹ் நமக்கு எவ்வளவு அருள் செய்திருக்கிறான். மௌத்தான கசா வாசிகள் அவர்கள் சகீதிகள், அவர்களுடைய தியாகத்தை, அவர்கள் படுகின்ற பாட்டை நமக்கு பாடமாக அல்லாஹ் இங்கு வைத்திருக்கிறான். நாம் இன்னும் திருந்தவில்லை. ஹெட்டி போல கிணிய மேல அடிக்கிறான் என்று சொன்ன உடனே இங்க பள்ளியை மூடி, கடையை மூடி, வாகனத்தை ஒழிச்சு அங்கேயும் இங்கேயும் சந்தில பாதுகாப்பாக ஆரம்பிச்சிட்டோம். எங்கேயோ அடிக்கிறான் என்பதாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இங்க நாங்க நிம்மதியாக வாழ்றோம் என்றா அல்லாஹ்வுக்கு நாங்க எப்ப நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக மாறுவோம். வாலிபர்களே, வயோதிபம் வந்ததற்கு பின்னால் தான் மரணம் என்றல்ல. எங்கட ஊருக்கு நெருக்கமான ஒரு ஊர்ல சிறிய வாலிபர் வார ஜனவரிக்கு பின்னால் அவருக்கு கல்யாணம், திருமணம் கூட முடிக்கல. வேலைக்கு போற வாலிபர் ஏழு எட்டு மணிக்கு வீட்டுக்கு வருவாரு. ஏழாகுது, எட்டாகுது, ஒன்பது மணி ஆகுது இரவு. வாலிபர் வரல. வீட்டால தேடி போறாங்க. வேலைக்கு போன இடத்துல அப்படியே முகத்தடிய விழுந்திருக்கிறாரு. சின்ன வாழ், சின்ன வயது, பிரஷர், நரம்பு வெடிச்சது.
மூணு நாலு நாளையில மையத்து வீட்டுக்கு வந்தது. இவ்வளவுதான் நிலைமை, இவ்வளவுதான் நிலைமை. நாங்க என்ன கூத்து போட்டுக் கொண்டிருக்கிறோம், என்ன செஞ்சு கொண்டிருக்கிறோம்? இது எப்படியெல்லாம் செஞ்சிட்டு அல்லாஹ்வுக்கு முழுமையான மாற்றத்தை செய்து அல்லாஹுவோடு நெருக்கமான சுபகு தொழுகை. இன்றைக்கு வாலிபர்கள் உங்களோட உள்ளத்தோட பேசுங்க, நான் சுபகு தொழுதேன் என்பதா. உள்ளத்தோட பேசுங்க, நான் சுபகு தொழுதேன் என்பதாக, நேற்று இஷா தொழுதேன் என்பதாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இஷாவுடைய தொழுகையை மகரிபுடைய தொழுகையை தொழாமல் எவ்வாறு ஈமான் இருக்கக்கூடிய ஒருவருக்கு தூக்கம் வரும்? எவ்வாறு தூக்கம் வரும் அவருக்கு? அந்த நிலைமையிலே அவர் மரணித்து விட்டால் அல்லாஹுவை எவ்வாறு அவர் சந்திக்க முடியும்? கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த காசாவிலும் பலஸ்தீனிலும் அந்த தன்னுடைய உடலை ஷஹீதாக்கக்கூடிய அந்த மனிதர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நாம் பொறுமையாக இருக்கிறோம், எங்களுக்கு ஷஹீதாகட்டும், சொர்க்கம் இருக்கிறது என்கிறார்கள். நாம் ஆதரவு வைத்தவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். நாம் என்ன ஆதரவோடு இந்த பூமியிலே வாழுகிறோம்? நான் ஐந்து நேரம் குறைந்தபட்சமாவது ஐந்து நேரம் தொழக்கூடியவனாகவாவது நான் இருக்குகிறேன் என்ற எண்ணம் எத்தனுடைய எத்தனை பேருடைய உள்ளத்திலே அதை கொண்டு வர முடியும்? கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வாழ்ந்த காலம் அதிகமான காலங்கள் வாழ்ந்து விட்டோம். எனவே வயோதிபர்களை மாத்திரம் மஸ்ஜிதிலே பார்த்து பார்த்து சலித்து பைத்து விட்டது, எங்கே நம்முடைய வாலிபர்கள் என்பதாக. கண்ணியத்துக்குரிய வாலிபர்களே, இதோ இது உங்களுடைய மஸ்ஜித் தான். இதிலே ஒவ்வொரு இடத்திலும் உங்களுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் சஜிதா செய்யும் இடம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மஸ்ஜித் உங்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய அடியானே, நீ எங்கே என்பதாக. மௌத்தாகினத்துக்கு பிறகு உங்க கஃபன்ல சந்தூக்குள்ள கொண்டு வந்து வைக்கிறதல்ல, அதுக்கு முன்னால நாம தொலை வருவோம், மஸ்ஜிதுக்குள்ள தொலை வரக்கூடியவர்களாக மாறுவோம். நான் பொதுவாக ஒரு விஷயத்தை சொல்றேன், யாரு ஹயாத்தோட வாழக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதோடு பள்ளியோடு தொடர்பில்லாமல் தொழுகை இல்லாமல் ஊர்களிலே இருக்கிறார்களோ, என்னுடைய கருத்து அவர்களை இந்த மஸ்ஜிதுக்கு முன்னால் வைத்து ஜனாசா தொழுகை மஸ்ஜிதுக்குள்ளே எடுத்து நடத்தக்கூடாது என்பது. ஹயாத்தோடு உயிரோடு வாழும் பொழுது அல்லாஹுடைய மஸ்ஜிதை வெறுத்து வாழ்ந்த அந்த மனிதனை மரணித்ததற்கு பின்னால் ஏன் நாம் சுமந்து வந்து இங்கு வைத்து அவருக்கு தொழுகை நடாத்த வேண்டும்? வீடுகளிலே காடுகளிலே எங்கோ ஒரு இடத்திலே சேர்ந்து தொழுகை நடத்தி அவரை புதைப்பதை போன்று புதைத்து விடலாம். ஏன் அவருக்கு மார்க்கம் கிடையாது? யார் தொழுகையை விடுறாரோ அவர் மார்க்கத்திலே இல்லையே, அவருக்கும் இஸ்லாத்திலேயும் எந்த பங்கும் இல்லையே என்பதுதானே ஹதீஸ். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வாலிப சகோதரிகளே, எனவே நாம் எம்மை மாற்றிக்கொள்வோம். எம்மை ஒரு கணம் சிந்தித்து நான் எப்படி இருக்கிறேன், நான் எங்கு இருந்தேன், இப்பொழுது எப்படி இருக்கிறேன், என்னுடைய முடிவு என்ன என்பதை சிந்தித்து அல்லாஹுவின் பக்கம் நெருங்கி ஒரு நல்ல வாலிபர்களாக நல்லடியார்களாக மாறுவதற்கு நாம் அனைவரும் முயற்சித்துக் கொள்வோமாக. அதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹ் துணை புரிவான்.